ஏய், எல்லாரும் போய் அவன் துணி மூடிய கட்டு.
எதுக்கு ஆத்து எடுத்துன்னு போய் துவைச்சு தர போறியா?
துணி துவைக்க போகல தம்பி, இன்னைக்கு உங்க எல்லாரையும் துவைக்க போறேன். இவ்வளவு நாளா என் அண்ணன் முகத்துக்காக உங்களை நான் விட்டு வச்சிருந்தேன். என்னைக்கு என் அண்ணன் உங்க அண்ணன் மேல கோபப்பட்டாரோ இதையே காரணமா வச்சு உங்களை நான் அடிச்சு துரத்த போறேன்டா.
உங்க வாயில ஏதோ ஒட்டி இருக்கு.
வாயில ஒட்டி என்னையா வாயில?
சௌரி அண்ணா, சௌரி அண்ணா, எப்படியாவது எங்க குடும்பத்தை உங்க குடும்பத்தோட சேர்த்து வச்சிருக்கேன்.
நான் சேர்த்து வைக்கணுமா? இந்த சவரிமுத்தை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? என் தாத்தா அந்த காலத்திலேயே 1000 பேருக்கு சோறு போட்டவர்.
ஹோட்டல்ல சர்வரா இருந்தாரா?
பாத்தியா, இந்த சௌரியோட சத்தத்தை கேட்டு ரெண்டு பெண்கள் கண்கள் மயங்கி விழுகிறது.
ஆமா.
என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
அப்ப ஜெட்டி பனியன் தான் சூடு சொரணையா?
இந்த குடுக்கல ரெண்டு பேரும் ஏன் சரிறானுங்க?
உங்க சவுண்ட் கேட்டா அவங்க சாயல சார்.
வேற
கீழே குனிஞ்சு பாருங்க சார்.
உங்க குடும்பத்துல மானம் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களே, ஜெட்டி போட சொல்லி கொடுக்கலையா சௌரி?
ஐயோ, தூரத்துல நல்லி எலும்பு காசு நாய் கடிக்கிறப்பா அப்படியே பொத்தி பொத்தி என்ன கொண்டு போயிருக்கப்பா.